வணக்கம். இன்னைக்கு நாம கெண்டல் ஜென்னர் பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அவங்க வெற்றி, அப்புறம் இந்த எல்லைகள் வகுக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது, இதெல்லாம் பத்தி ஜே ஷெட்டி பேட்டியில சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதை வச்சுதான் நாம இன்னைக்கு பேச போறோம். முக்கியமா இந்த மாதிரி ஒரு ஹை பிரஷர் ஃபீல்டுல எப்படி ஒருத்தங்க அவங்க நலனையும் சுயமதிப்பையும் பாத்துக்க முடியும், அதை புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். ம் இதுல நீங்க உங்க வாழ்க்கைக்கும் ஏதாவது எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல அந்த லட்சியம், ஆம்பிஷன் பத்தி பேசுவோம். கெண்டல் வந்து பதினாலு வயசுலயே முடிவு பண்ணிட்டாங்க மாடல் ஆகணும்னு. அதை அடைஞ்சதுல பெருமையாவும் ஃபீல் பண்றாங்க. அந்த வயசுல அவ்ளோ ஒரு டிட்டர்மினேஷன், அதுவே பெரிய விஷயம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா. அந்த உறுதி அபாரம்தான். ஆனா அதுல ஒரு மறுபக்கமும் இருக்குன்னு அவங்களே சொல்றாங்க. முதல் அஞ்சு வருஷம் பயங்கரமா உழைச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லிட்டே இருந்திருக்காங்க. எதுக்கு? நன்றி உணர்வு, பிரஷர், இதனாலேயே. ஆனா கடைசில என்னாச்சு? மகிழ்ச்சியே இல்லாம போயிடுச்சுன்னு சொல்றாங்க. இது வந்து வெளியே பார்க்க எல்லாம் சக்சஸ் மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு சோர்வு. இதை நீங்க கூட சில சமயம் ஃபீல் பண்ணிருக்கலாம். இலக்க அடைஞ்ச பிறகும் ஒரு ஒரு திருப்தி இல்லாம.
ஆமா, கரெக்ட். அந்த உணர்வு தான் ஒரு திருப்புமுனையா இருந்திருக்கு. எல்லைகள் வகுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு இருக்கும்போது தனக்காக நிக்கணும், தேவைப்பட்டா முடியாதுன்னு சொல்லணும்னு முடிவு பண்றாங்க. பெருந்தொற்றுக்கு முன்னாடி இது நடந்திருக்கு. ஒரு கத்தி முனையில நிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்னு சொல்றாங்க. அது அது எவ்ளோ கஷ்டமா இருந்திருக்கும்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம். அஹ், ஏன்னா சுத்தி இருக்கிறவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, வேண்டாம் இப்போ நிறுத்தாத, கெரியர் பாதிக்கும் அப்படின்னு. ஆனா அவ்ளோ இலக்கு இருக்கிற நிலைமையிலையும் தனக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யறது, அதுக்கு வந்து பெரிய தைரியம் வேணும். எல்லாம் சரியாயிடும்னு ஒரு நம்பிக்கை, அதை வச்சுதான் அந்த ஸ்டெப் எடுத்திருக்காங்க. இது நமக்கு எதை காட்டுதுன்னா, சில சமயம் நம்ம நல்லதுக்காக நோ சொல்றது எவ்வளவு முக்கியம், அதுக்கு எவ்வளவு ஒரு மன உறுதி தேவைப்படுதுன்னு தான். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி எல்லைகள் வைக்கிறதுல என்ன சவால் இருக்கு?
சரி, அப்போ அந்த முடிவுக்கு அப்புறம் அந்த நேரம் கிடைச்சதும் என்ன பண்ணாங்க? ரொம்ப சிம்பிளான விஷயங்கள்னு சொல்றாங்க. நண்பர்களோட பிறந்த நாள் விழாவுக்கு போறது, அப்புறம் சின்ன வயசுல விட்ட குதிரை ஏற்றத்தை மறுபடியும் ஆரம்பிச்சது, என் குதிரையோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுன்னு சொல்றாங்க. இதுல அவங்களோட அந்த கோர் பிலீஃப் தெரியுது, மகிழ்ச்சி தான் முக்கியம்னு.
ஆமா, இது இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நாம ஓடிக்கிட்டே இருக்கும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன சந்தோஷங்களை, நமக்கு பிடிச்ச விஷயங்களை மிஸ் பண்ணிடுறோம். நமக்கான நேரத்தை ஒதுக்குறது, நம்ம பழைய ஆர்வங்களோட திரும்ப இணையறது மனசுக்கு எவ்ளோ புத்துணர்ச்சி தரும்னு இது காட்டுது. அந்த சாதாரண விஷயங்கள்ல தான் உண்மையான சந்தோஷம் இருக்குன்னு அவங்க அனுபவம் சொல்லுது இல்லையா?
நிச்சயமா. அடுத்ததா இந்த வெளியுலக பார்வை, அப்புறம் சுயமதிப்பு. இது ஒரு பெரிய சவால் சோஷியல் மீடியா காலத்துல. அவங்கள பத்தி வர்ற விமர்சனம், தப்பா சித்தரிக்கிறது, இதெல்லாம் பத்தி பேசுறாங்க. இதை எப்படி ஹேண்டில் பண்றாங்க? ஏதோ ஹையர் காடஸ் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்றாங்க. ஒருவேளை தன்னோட பெஸ்ட் வெர்ஷனை மனசுல வச்சுக்கிறாங்களோ, அப்புறம் நீங்க பெஸ்ட், நீங்க அழகு, இந்த மாதிரி செல்ஃப் அஃபர்மேஷன்ஸ் யூஸ் பண்றதா சொல்றாங்க.
மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கங்கறத விட தன்னை பத்தி தனக்கு என்ன தெரியுங்கிறதுல கவனம் செலுத்துறாங்க.
ஆமா, இந்த சுயமதிப்பு விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். இதுக்கு சார்ல்ஸ் ஹார்டன் கூலின்னு ஒரு சமூகவியலாளர் சொன்ன ஒரு விஷயத்தோட கனெக்ட் பண்ணலாம். லுக்கிங் கிளாஸ் செல்ஃப்னு சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, சிம்பிளா சொன்னா, நான் யாருன்னு நான் நினைக்கிறதாலும் நான் நான் இல்லை, நீங்க யாருன்னு நினைக்கிறதாலையும் நான் நான் இல்லை. ஆனா நீங்க என்ன யாருன்னு நினைக்கிறீங்கன்னு நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் நான். பாருங்க, எவ்ளோ சிக்கலா இருக்கு. நாம மத்தவங்களோட யூகங்களுக்கு அவ்ளோ பவர் கொடுக்கறோம். ஆனா ஜென்னர் என்ன பண்றாங்க? ம் அவங்க சுய அறிவா நம்புறாங்க. தன்னை உண்மையா புரிஞ்சுக்கிட்டவங்க சொல்றதை கேக்குறாங்க. இது ஒரு நல்ல அப்ரோச். ஏன்னா மனுஷங்களை ஒரு சின்ன வட்டத்துல அடக்க முடியாது. பல பரிமாணங்கள் இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, மத்தவங்க பார்வைக்கு நீங்க எவ்ளோ இடம் கொடுக்கறீங்க. ரொம்ப ரொம்ப நல்லா சொன்னீங்க. அப்போ சுருக்கமா பார்த்தா, அந்த லட்சியத்தினால வர்ற சோர்வு, அப்புறம் அதிலிருந்து மீண்டு வர்ற எல்லை வகுக்கிற தைரியம், சின்ன சின்ன விஷயங்கள்ல சந்தோஷத்தை கண்டுபிடிக்கிறது, கடைசியா மத்தவங்க என்ன சொன்னாலும் தான் சுயமதிப்பை காப்பாத்திக்கிறது, இதெல்லாம் தான் கெண்டல் ஜென்னர் அனுபவத்திலிருந்து நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய விஷயங்கள்.
ஆமா, உங்களுக்காக ஒரு கடைசி கேள்வி மட்டும். இந்த கூலியோட ஐடியா படி பார்த்தா, மத்தவங்க நம்மள பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு நாமளே கற்பனை பண்ணிக்கிட்டு அதை வச்சு நம்மள எடை போடுறோம். ஒருவேளை அந்த கற்பனை பண்றதை நிறுத்திட்டு உங்க சொந்த மதிப்பீடுகள், உங்களை உண்மையா நேசிக்கிறவங்க சொல்றது, இதுல மட்டும் கவனம் செலுத்தினா உங்களை பத்தின உங்க பார்வை எப்படி மாறும்? இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.